பட் ஆனால் வந்தால் பேசுவா. ஆனால் ஆளை காணோம், என்னன்னு தெரியல. ஒரு 2 நாளாவே வரல. வணக்கம்டா. பெரம்பூர்ல இருந்து. Hi gate, hello. மகிட்ட பேசுகிறாங்களா? Hi Vinesh, welcome. Like போடாம லைக் போட்டுருங்க. சாப்பிட்டீங்களா? இல்லையா சரண், உங்ககிட்ட பேசவே இல்லை. Ayyanar hi. Hi Ayyanar, welcome. Gopal தேவியா ஹாய். கண்டிப்பா thank you. கண்டிப்பாக பிரதர். இன்னைக்கு வந்து முட்டை உடச்சி ஊற்றினா தக்காளி தொக்கு பிரதர், நல்லா இருந்துச்சு சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் நந்தா. நானும் புளிச்ச கறி கீரை. ஓ, புளிச்ச கீரை. ஹாய் ஷாதிக், ஹலோ. அப்படிங்களா மணி? பிளாஸ்டிக் இல்லையே, கக்கட்டானது. Hi John. Okay, தேவியா கோபாலா, நீங்கள் யார் சொல்லுங்க ஃபஸ்ட்டு. ஹாய். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஐடி பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிரியா, இன்னைக்கு டே எப்படி போச்சு? வீட்டில் என்ன சமையல்? என்ன ஒர்க்காக போகிற பிரியா? இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாதி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இப்போ தான் ஜஸ்ட் போய் சாப்பிட்டு வந்தேன். அப்படிங்களா ரவி? ஓகே. மீன் குழம்பு ரெடி. ஓ, மீன் குழம்பு. கோவமாக இருக்கீங்க போல. இல்லையேப்பா, நான் இப்போ நார்மலாக தான் இருக்கேன். கோவமாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்தேன், இப்போ இல்லை. இப்போ நல்லா தான் இருக்கேன். வினோத் எப்படி இருக்கீங்க? லைக் போடாத போட்டுருங்க. ஓ அப்படியா? Okay okay Priya. இதுதான் ஸ்மைலு. தேவி, நீங்கள் சிஸ்டரா பிரதரா என்கிட்ட சொல்லலை. பாண்டியன் ஹாய்.
Brother. Okay, okay brother, okay. Confirm பண்ணிக்கிட்டேன். இல்லை சிஸ்டர் சொல்லலாம், பிரதர் சொல்லணும்ல, அதனால தான் கேட்டேன். வேற ஒன்றும் தப்பாக எடுத்துக்கோங்க. வாங்க சாக்லேட். என்ன இவ்வளோ லேட் ஆயிடுச்சு? அதனால உங்கள் டைம் கரெக்ட், என் டைம் லேட்டோ? சாப்பிட்டீங்களா சாக்லேட் தம்பி? என்ன சாப்பிட்டீங்கப்பா? நம்ம புறம்போக்குங்களாலும் என்னதான் பண்ணுறதோ, சோறு தான் தின்றாங்களா, சோத்தை தவிர வேறு ஏதாவது தின்றாங்களானே தெரியல. No problem. Okay, work பண்ணிக்கிட்டே உங்கள் லைவ் பார்க்குறேன். இன்னும் ஒர்க் முடியலையாப்பா? நைட் ஷிஃப்ட் போயிட்டீங்களா? இல்லை டே ஷிஃப்டே இவ்வளோ? சாப்பிட்டீங்களாப்பா? வேலை வேலைன்னு போகிறதில்ல, வேலைக்கு போகிறதே நம்ம நல்லா இருக்கதா? ஐயோ பிரியா, அப்புறம் என்ன ஆச்சு? எல்லாம் போச்சு. ஓ, நீங்க இங்க இல்லையோ? அவுட் ஆஃப் நம்ம ஏரியாவா? ஆமா பிரியா, அது நம்ம.